அஞ்சாவது இது மீட்பு. ஆமென். ரிடெம்ஷன். ரிடெம்ஷன் என்ற வார்த்தை ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது இருபதை நான் வாசிக்கிறேன். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? பக்கத்துல ஒருத்தர் சொல்ல, நீ உனக்கு சொந்தமே கிடையாது, உன் இஷ்டத்துக்கு அதெல்லாம் பண்ண முடியாதான். இன்னொரு முறை, நீங்க உங்களுக்கு சொந்தமே அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க சொல்றதெல்லாம் நீங்க செய்ய கூடாது. யாருக்கு சொந்தமோ அவர் சொல்றதுதான் நீங்க, உங்களுக்கு நீங்க சொந்தம் இல்லை. அதுக்கப்புறம் சொல்றாரு, you are not your own, you are bought with a price. கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே. ஏங்க உங்களை விலை கொடுத்து அவர் வாங்கிட்டாருங்க. அவரு சொல்றதாங்க நீங்க வரல, ஆமீன் வரல. கிரயத்துக்கு வாங்கப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை நீங்கள் என்ன செய்யுங்கள், மகிமைப்படுத்தணும். எங்க கையை தட்ட சொல்றோம், பாட்டு பாட சொல்றோம், அலேலியா சொல்ல சொல்றோம், வசனத்தை பெற்றுக்கொள்ளுங்க, அவரு அவருக்காய் வாழுங்கன்னு சொல்றோம். இதெல்லாம் சொல்லி நீங்க அவரை மகிமைப்படுத்தணுமா? ஏன் மகிமைப்படுத்தணுமா? நீங்க உங்களுக்கு சொந்தம் அல்லங்க, உங்களை கிரயத்திற்கு அவர் வாங்கிட்டாரு. ரிடெம்ஷன். தொலைஞ்சு போன உங்களை, இப்படி சொல்லட்டுமா, ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கர்த்தர் இந்த பூமியை சொந்தமா கொடுத்தாருங்க. அவங்க அதை சாத்தானுக்கு லீஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால திரும்பவும் ஆண்டவர் தம்முடைய குமாரனை அனுப்பி கால்வரிக்கு வந்து போராடி முடித்து ஜெயித்து திரும்பவும் அந்த மீட்டு கொண்டு உங்க கையில தந்திருக்கிறாரு. இப்ப அவர் சொல்றாரு, நீங்க வாழும் இந்த காலங்கள்ல என்னை மகிமைப்படுத்தி வாழ வேண்டும். ஏன்னா நீங்க உங்களுக்கு சொந்தம் அல்ல, உங்களை நான் கிரயத்துக்கு வாங்கிட்டேன்றார். அவருக்கு சொந்தம்னு சொல்றாங்களா அவர் ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? அந்த உரிமையை கொண்டாடி நீங்க ஜெபத்துல கர்த்தருடைய நாமத்துல நிற்கும் போது எல்லாரும் உங்களை எதுவும் செய்யக்கூடாது, செய்ய முடியாதுங்க. ஏன்னா நீங்க அவருடைய சொத்துங்க.